Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வருண திசை, அதாவது வருண பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த மேற்கு பகுதிகளில் வாஸ்து ரீதியா என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே வடக்கு கிழக்குனாலே ஒரு ஒரு மகிழ்ச்சி என்பது இருக்கும். தெற்கு மேற்குனா ஒரு சில நேரத்துல சில பேர் சில விதமா நினைப்பாங்க. அப்படி கிடையாது. எல்லா திசைகள் பார்த்ததும் சிறப்பு தான். வடக்கு கிழக்கை விட தெற்கு மேற்குல தான் நல்ல செல்வந்தர்கள் வாழக்கூடிய பகுதியா தெற்கு மேற்கா தான் இருக்கு. ஏன்னா இந்த மேற்கு பகுதியை பொறுத்தவரையில தொழில்காரங்கனால யாரு, இப்போ எல்லாருமே வேலை செய்யறவங்களோட பிசினஸ் பண்றவங்க தான் பெரிய பெரிய ஆளா இருக்கிறாங்க. அப்ப இந்த மேற்கு பகுதி வந்து சனியின் தன்மை அதிகமா இருக்கும். ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு கிரகம் ஆளுமை செய்யுது. இப்போ வடக்கு பக்கம் வந்து குரு என்று ஆதிக்கமா, வடகிழக்குல புதன், கிழக்கு பகுதியில வந்து சுக்கிரன், தென்கிழக்குல சந்திரன், தெற்கு மத்தியத்துல செவ்வாய், தென்மேற்குல வந்து ராகு, வடமேற்கு பகுதியில கேது, மேற்கு மத்தியத்துல வந்து சனி. அப்ப அந்த மேற்கு மத்திய பகுதியில வந்து சனின்றதுனால, அப்ப இந்த சனி பகவான் வந்து தொழில்காரகன்றதுனால நல்ல தொழில் செய்து நல்ல பெரும் செல்வந்தர்களா ஆக்கக்கூடிய தன்மைகளாக இருக்கு. ஆனா எதையும் கெட்டதுன்னு நினைச்சிடக்கூடாது. எதனால நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா பொதுவாகவே ஆஹ் கிழக்கு பகுதி என்றது சூரியன் உதயமாகுது, மேற்கு பகுதி சூரியன் அஸ்தமானம் ஆகுறது அப்படின்ற ஒரு கான்செப்ட்னாலையும், ஆஹ் இன்னும் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சனியின் ஆட்சி பெற்றது, சனினாலே ஒரு ஒரு பயம் என்பது இருக்கும், அதனால அது நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அப்படி கிடையாது. ஒரு எல்லா கிரகமும் நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும் தான். ஆஹ் குரு சுக்கிரன்லாம் முழுமையா நல்லது பண்ணிட்டுன்றதுமே கிடையாது. எல்லா தசா கால ஜாதக ரீதியா பார்த்தாலும் சூர்யா குரு தசையில சுக்கிர தசையிலும் பிரச்சனையை அனுபவிச்சவங்களும் இருக்கிறாங்க, சனி தசையில பெரிய ஆளானவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் சனினா கெட்டது, மேற்கு கெட்டதுன்னு நினைச்சிடக்கூடாது. எல்லா திசையும் சிறப்பு தான். அதுக்குன்னு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரங்கள் என்பது இருக்கு. ஆனா அதை மட்டும் மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. ஒரு வீட்டுல பல ராசி பல நட்சத்திரம் பல லக்னங்கள் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தவங்களும் ஒவ்வொரு திசையை பார்த்து சிறப்பு இருக்கும். ஆனா வாஸ்துன்னு கரெக்டா அமைக்கும் இந்த மேற்கு திசைன்னு நம்ம இடத்த வாங்கும் பட்சத்துல இல்ல வீடா எடுக்கும் பட்சத்துல வாஸ்தை கரெக்டா நம்ம வந்து பார்த்து பண்ணும் பட்சம் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும், நல்ல ஒரு பெயர் போல வாழ முடியும். குறிப்பாக அந்த மேற்கு திசை பார்த்த வீடுகள்ல ஆஹ் இருக்கக்கூடியவங்க ஒரு நல்ல கடின உழைப்பாளியா இருப்பாங்க. ஒரு நிதானத்தன்மை என்பது இருக்கும், கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது இருக்கும், எதையும் முன் யோசனை பண்ணி நிறுத்தி நிதானமா யோசனை பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. குறிப்பா பெரிய பெரிய ஜட்ஜா இருக்கக்கூடியவங்க, பெரிய லாயரா இருக்கக்கூடியவங்க மேற்கு திசை பார்த்த ஆஹ் வீடுகள் என்பது இருக்கிறாங்க. ஏன்னா சனியின் ஆதிக்கம் அதிகமா அந்த பகுதியில் இருக்கிறதுனால. அப்ப நம்ம எல்லாமே அந்த வாஸ்து ரீதி வாஸ்து மற்ற விஷயங்கள் வாஸ்து தான் அந்த நிர்ணயிக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம போர்டில் அந்த மேற்கு மத்திய பகுதி வருண பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது வாஸ்து ரீதியா அப்படின்றத இப்ப நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது வருண திசை அந்த மனையினுடைய மேற்கு பகுதி வருண வருண பகவான் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. அதனால அது வந்து எந்த அமைப்புல வாஸ்து ரீதியா இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதாவது மேற்கு பகுதின்றது எதை நம்ம சொல்லுவோம்னா, இது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இது வந்து ஒரு நாலு பகுதியா பிரிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு இந்த சென்டர் பகுதி இருக்குல்ல, இதான் மேற்கு மத்திய பகுதி. இந்த பகுதியில் என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாகவே வடக்கு தெற்கு என்பது பெண்களுக்குரிய பகுதி, கிழக்கு மேற்கு என்பது ஆண்களுக்குரிய பகுதி. மேற்கு பகுதி பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா ஆண்களுக்கு குறிப்பாக பிரச்சனை ஏற்படுறதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பா மேற்கு என்பது ஒரு நாளே ஒரு பயம் இருக்கும் தெற்க போலவே. ஏன்னா சூரியன் அஸ்தமாகக்கூடிய ஒரு விஷயங்கள், இன்னும் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக வரக்கூடிய இது போல சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதனால ஒரு பயம் இருக்கும். ஆனா சரியா வாஸ்தெல்லாம் கரெக்டா பொருத்தி பண்ணும் பட்சத்துல பிரச்சனைகள் இல்லை. நம்ம ஒரு வீடு நம்ம ஏதாவது இந்த பிளாட்ல ஆஹ் வீடு அமைக்கும் பட்சத்துலயும் அதிக அளவு இடம் என்பது தெற்கு மேற்குல விடக்கூடாது. ஓகேங்களா? அதாவது இந்த வீடுன்றது இப்படி கட்டிக்கணும். கிழக்கு கம்பேர் பண்ணும்போது மேற்குல வந்து இடம் கம்மியா இருக்கணும், இதான் ரூல். வடக்கு கம்பேர் பண்ணும்போது தெற்குல இடம் கம்மியா இருக்கும். இந்த விஷயங்களை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அப்படி ஃபாலோ பண்ணும் பட்சத்துல சிறப்பு. இப்ப இந்த மேற்கு பகுதிகளில் பொதுவாக என்னென்ன விஷயங்கள் வரக்கூடாதுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதாவது மேற்குனாலே உயரத்தை, தெற்கு மேற்குனாலே உயரமான விஷயங்களை சொல்லக்கூடிய நெகட்டிவ்னாலே கொஞ்சம் அது தடுக்கும் விதமா உயரமான விஷயங்கள் வரணும். ஆனா அது உள்வாங்க உயரமா இருக்கிறது பள்ளமான விஷயங்கள். அதனாலதான் இந்த பகுதிகளில் போரு வந்துச்சுன்னா, இல்ல வந்து செப்டிக் டேங்க் வந்தனாலும், இல்ல வந்து சம்பு வந்தாலும், இல்ல வந்து கிணறு வந்தாலும், இல்ல எரிவாயு கிணறு எது வந்தாலும் சரி, இல்ல ரெயின் வாட்டர் டேங்க் எது வந்தாலும் பிரச்சனை ஏற்படுத்தும். என்ன விதமான பிரச்சனைகள்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில்ல ஏதாவது குறிப்பா தொழில் தான் சனி வந்து தொழில்காரன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரொம்ப வந்து ரூடா இருக்கிறது, கபடமா பேசுறது, ரிவெஞ்சு மைண்டா இருக்கிறது, ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லாம எல்லாமே சனி கெட்டாலே இது போன்ற விஷயங்கள் வரதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் இந்த போன்ற போரு, செப்டிக் டேங்க், சம்பு, கிணறு இது போன்ற விஷயம் எல்லாம் வரக்கூடாது. சரிங்களா? வேற என்னதான் விஷயங்கள் அந்த பகுதியில வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குறிப்பாக ஆஹ் ஸ்டோர் ரூம் என்பது தாராளமா வரலாம். குடோன், ஸ்டோர் ரூம் இதை அடைச்சி வைக்கக்கூடிய விஷயங்களை இந்த மேற்கு மத்தியில தாராளமா பண்ணலாம். இல்ல வேற ஏதாவது ஒரு பெட்ரூம் போடுற மாதிரி தான் செகண்ட் பெட்ரூமா இந்த மேற்கு மத்தியத்தை போடலாம். தென்மேற்கு பகுதியில முதல் பெட்ரூம், மேற்கு மத்தியில செகண்ட் ரூம் பெட்ரூமா தாராளமா பயன்படுத்திக்கலாம். அந்த விஷயங்கள் வரலாம். ஆஹ் குறிப்பாக ஏதாவது ஆள் போல ஏற்படுத்துற மாதிரி இருந்தாலும் ஆள் அமைப்பு வீட்டுக்குள்ள இந்த பகுதி இப்ப சென்ட்ரா மேற்குல தான் ரோடு இருந்தா சென்டர் பகுதியில ஆள் அமைப்பு என்பது பயன்படுத்திக்கலாம். அப்ப வேற என்ன விஷயம்னா குறிப்பா வந்து மெயின் டோர் வரலாம். மெயின் டோரு, காம்பவுண்ட் கேட்டு, இந்த ரெண்டு விஷயங்கள் இந்த பகுதியில் என்பது தாராளமா வரலாம். மெயின் டோரு இந்த சென்டர், இது வந்து இதுதான் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீடுன்றது டோட்டலா இருக்குது. இதுதான் வந்து பிளாட் இருக்கு. இங்க வந்து இப்ப வீடு இப்படி கட்டி இருக்கிறீங்க தென்மேற்கு சார்ந்து. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரு ஏதாவது குத்துற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சென்டர் பகுதியில தெரு குத்தலாம். இந்த தென்மேற்குல தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து தெரு என்பது குத்தக்கூடாது. சென்டர் பகுதியில தெரு என்பது வரலாம், ஒன்றும் பிரச்சனைகள் என்பது கிடையாது. இந்த பகுதியில் அதே போல வந்து காம்பவுண்ட் கேட் என்பது இருக்கலாம். அதே போல வந்து இதுவே டோட்டலா வீடாக இருக்கும்போது இந்த பகுதியில் சென்டர் பகுதியில வந்து மெயின் மெயின் கேட்டு, அதாவது மெயின் டோர் வைப்பாங்களே என்ட்ரன்ஸ், அதுவும் இந்த பகுதியில வரலாம். இது எல்லாமே இந்த பகுதியில இருந்து அமைச்சு கொள்ளலாம். சரிங்களா? இல்ல வேற ஏதாவது போட்டிகள் அமைக்கிற மாதிரினாலும் இந்த வீட்டுல வந்து இப்படி போட்டிகள் தென்மேற்குல தான் போட்டிக்கு வரக்கூடாது. இந்த பகுதியில போட்டிக்கு அமைச்சிக்கலாம். ஆனா அந்த போட்டிக்கோட மேல்கூரை வீட்டுடைய கூரையோட குறைவா இருக்கக்கூடாது, உயரமா இருக்கணும், இல்ல ஈவனா இருக்கணும். அந்த விஷயம் ரொம்ப கவனமா இருக்கிற மாதிரி இருக்கும். திண்ணை போன்ற விஷயம்லாம் தெற்கு மேற்குல இந்த மேற்கு பகுதிகளில் தாராளமா அமைத்துக் கொள்ளலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? இன்னும் ஏதாவது ரோடு, இப்போ இந்த வீடு நம்ம வீட்டோட ஃப்ளோர் லெவல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோட்டோடைய லெவல் இருக்குல்ல, ஓகேங்களா? இந்த ரோட்டோடைய லெவலை விட அதாவது அதிகமா போயிடக்கூடாது, கம்மியா இருக்கணும். சரிங்களா? கம்மியா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பதான் இந்த ஏன்னா தென்மேற்கு பகுதினா தெற்கு மேற்கு பகுதி நெகட்டிவ்ன்ற விஷயம் சொல்றதுனால அதை நம்ம தடுக்கும் விதமா ரோடு ஹைட்டா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. ஆனா வீடு வந்து ஹைட்டா போயிடக்கூடாது, அந்த வந்து ஈவனா இருக்கணும், ஈவனா இருக்கணும். இல்ல வந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கம்மியா இருந்தா பெஸ்ட், ஹைட்டா மட்டும் போயிடக்கூடாது. இந்த விஷயங்கள் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வேற படிக்கட்டு வீட்டுக்குள்ள டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் வைக்கிற மாதிரி இருந்தா இந்த பகுதிகளில் தாராளமா படிக்கட்டு அமைத்துக்கலாம். இப்படி ஏறி இது பண்ற மாதிரி தாராளமா படிக்கட்டு இருந்து இந்த பகுதியில இருந்து வரலாம். வீட்டுக்குள்ள இந்த பகுதிகளில் படிக்கட்டு தாராளமா பயன்படுத்திக்கலாம். இது போன்ற விஷயங்கள் வரலாம். சரிங்களா? அப்ப இந்த விஷயம் கரெக்டா ஃபாலோ பண்ண பட்சத்துல தெற்கு திசை மேற்கு திசையா இருந்தாலும் பிரச்சனைகள் சிறப்பா இருக்கும். குறிப்பா மேற்குன்றது குறிப்பா கவனமாக இருக்கணும். ஆண்களுக்கு ஒரு வீட்டு தலைவனுக்கு சரியா நல்ல அமைப்பு, ஏன்னா இது பிரச்சனை ஏற்பட்டால் தொழில் பிரச்சனை, மன வருத்தம், இது போல நிறைய விதமான தீய பழக்கங்கள் அடிமையாகிறது. ஒரு தொழில் நல்ல பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கும், டக்குன்னு டவுன்ஃபால் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும் டோட்டலாவே. இது எல்லாமே மேற்கு பகுதின்றதுனால ரொம்ப கவனமா பார்த்துருக்கணும். குறிப்பா யாரு அது வேஸ்ட் வாட்டர் தெற்கு மேற்கு பகுதி வாய்க்கால் இருக்கு, தண்ணி எதாவது போகணும்னா இந்த மேற்கு மத்திய பகுதியில வந்து தண்ணி வெளில போகலாம். தெற்கு மத்திய பகுதியும் வந்து தண்ணி என்பது வெளில போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வடக்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதியெல்லாம் தண்ணி என்பது வெளில போகலாம், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற செல்லார் ரூம்னு சொல்லி இந்த அண்டர் ரூம் போடும்போது இந்த பகுதியில் என்பது போடுறதை தவிர்த்திடணும். கார் பார்க்கிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த பகுதியில் என்பது ஏற்படுத்திக்கலாம். சரிங்களா? குறிப்பா பூஜை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இந்த தென்மேற்கு பகுதியில தாராளம். வடகிழக்கு, வடக்கு மத்திய, கிழக்கு மத்திய, மேற்கு மத்திய பகுதியில மேற்கு சவுத் இந்த பகுதியில வச்சுக்கிட்டு இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மேற்கு மேற்கு மத்திய பகுதியில இந்த ஒரு ஷெல்ஃப் வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி ஷெல்ஃப் வச்சுக்கலாம். பூஜை அறையை அந்த பகுதியில பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு என்பது கிடையாது. வேற ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நம்ம கடை கட்டுற மாதிரி ஆஃபீஸ் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு ரீடிங் ரூமு, ஸ்டடி ரூமும் ஏற்படுத்த ஒன்றும் தவறு இல்லை. இல்ல கடை கட்டுற மாதிரி இருந்தா ஒரு கடை மாரி கூட இந்த பகுதி வந்து கடை மாரி கட்டி, ஆனா வாடகை இல்லாம மேக்சிமம் நம்ம பயன்படுத்தி பயன்படுத்திக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். வாடகை கட்டினா அவங்களுக்கு பெஸ்ட். ஆனா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மேற்கு பகுதி கட்டான மாதிரி கணக்காயிடும் அந்த இடத்துல. ஆஹ் அந்த விஷயம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போர்டில் டீட்டெயிலா அந்த மேற்கு மத்திய பகுதியில என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாதுன்றதை பார்த்தோம். வராத விஷயங்கள் அந்த இடத்துல வந்துருச்சுன்னா என்ன விதமான ப்ராப்ளத்தை தன்னோட வாழ்க்கையில ஏற்படுத்துன்றதையும் நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு இடம் வாங்க போறீங்கனாலும் இல்லை வந்து ஒரு வீட்டுக்கு மட்டும் இல்லை ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எதுவாக இருந்தாலும் அந்த முறையா ஒரு ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் கேட்டு நம்ம வந்து பண்ணிக்கிறது பெஸ்ட். நேரடியாக வாஸ்து பார்க்கணும் தொடர்பு கொள்ளக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து மட்டும் இல்லை, ஜாதகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பிசினஸ்க்குலாம் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, பாத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.